தனியார் பல்கலைக்கழக திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு சட்டை அணிந்து பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் போராட்டம். தமிழகத்தில் தனியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக மாநிலம் முழுவதும் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் இன்று கருப்பு சட்டை அணிந்து கடும் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த 17ஆம் தேதி அக்டோபர் 2025 அன்று தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தனியார் பல்கலைக்கழக சட்டம் 2019 திருத்த மசோதா ஏழை மற்றும் நடுத்தர வர்க்க மாணவர்களின் உயர் கல்வி வாய்ப்பை பறிக்கும் தன்மையுடையதாகவும், தனியார் முதலாளிகளுக்கு ஆதரவாக இச்சட்டம் அமைந்துள்ளதாகவும் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. உயர்கல்வி அனைவருக்கும் சமமான வாய்ப்புடன் கிடைக்க வேண்டிய சூழலை பாதிக்கும் இந்த மசோதா சமூக நீதி என்ற கல்வியின் அடிப்படை தத்துவத்தை பாதிக்கும் அபாயம் கொண்டதாக ஆசிரியர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த மசோதா நடைமுறைக்கு வந்தால் பேராசிரியர்களின் பணி பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் நிலை உருவாகும் என்றும், மாணவர், பெற்றோர், ஆசிரியர் நலன்கள் பாதிக்கப்படும் என்றும் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கு எதிராக பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. இன்று தமிழகத்தின் பல கல்லூரிகளில் ஒருங்கிணைந்த வடிவில் கீழ்கண்ட மூன்று நிலை போராட்டங்கள் நடைபெற்றன. கருப்பு ஆடை அணிந்து பணி செய்தல், வாயிற் முழக்க போராட்டம். மேலும் அடுத்தடுத்த வேலை நாட்களில் இந்த போராட்டம் தொடரும் என்றும் சங்கம் அறிவித்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக திருச்சி தேசிய கல்லூரி நுழைவாயிலில் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க பேராசிரியர்கள் ஒன்று கூடி வாயிறு முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளர் ராஜா தலைமையேற்றார். மண்டல செயலாளர் சுந்தரவேல் முன்னிலை வகித்தார். நிகழ்வில் 25 ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். தனியார் பல்கலைக்கழக மசோதா திரும்ப பெறப்பட வேண்டும் என்ற முழக்கங்களை எழுப்பி, அரசு உடனடியாக தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தினர்.
மூச்சுக் கனலை உள்ளே நிறுத்தி,
மூச்சுக் கனலை உள்ளே நிறுத்தி,
ஒரே குரலில் முழக்கங்கள் சொல்வோம்.
ஒரே குரலில் முழக்கங்கள் சொல்வோம்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
கோரிக்கை.
கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால், போராட்டங்கள் தீவிரமாகும்.
கோரிக்கைகள் நிறைவேறாவிட்டால், போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாட்டமும் செல்லாது.
யாராட்டமும் செல்லாது.
ஒன்றுபட்ட ஆசிரியர் முன்னே, ஒன்றுபட்ட மாணவர் முன்னே,
ஒன்றுபட்ட ஆசிரியர் முன்னே, ஒன்றுபட்ட மாணவர்.
அனைத்து அரசு உதவிகளையும் தனியார் பல்கலைக்கழகமாக மாற்றும் நோக்கத்தில் இந்த சட்டத்தை விரைவாக கொண்டு வந்துள்ளது. பல கட்சித் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தும், பல சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்தும், இந்த அரசாங்கமானது இந்த தனியார் மயமாக்கப்பட்ட சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதனால் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் சமுதாயத்துக்கும் மிகப்பெரிய அநீதி நேரிட உள்ளது. முக்கியமாக பணி நியமனத்திலும் மாணவர் சேர்க்கையிலும் வழக்கத்தில் உள்ள 69% இடஒதுக்கீடு கைவிடப்படும். இதனால் ஏழை எளிய மாணவர்கள் தமிழகத்தில் உயர்கல்வித்துறையை வந்துள்ளது. இதையொட்டி பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் 4 நாட்களாக தமிழகத்தில் உள்ள 7 மண்டலத்தில் வாயில் முழக்க போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டுள்ளன. இதன் மூலம் தமிழக அரசுக்கு சங்கம் கூறிக்கொள்வது என்னவென்றால், வெகு விரைவில் இந்த சட்டத்தை திரும்பி பெறவில்லை என்றால் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மெயில் பண்ணியிருக்கோம், வியாழக்கிழமையே பிரஸ் ரிலீஸ் கொடுத்திருக்கோம். சிஎம் செல்லுக்கு 1000த்துக்கும் மேல மெயில் அனுப்பிட்டு இருக்கோம். மினிஸ்டருக்கும் மெயில் அனுப்பியிருக்கோம். 234 எம்எல்ஏவுக்கும் மெயில் பண்ணியிருக்கோம்.